ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு புது channel, food related channel. Support பண்ணுங்கள். உங்களுக்காக நிறைய கண்டென்ட் புதுசு புதுசாக புதுசு புதுசாக கொண்டு வர போகிறோம். ஒரு ஃபுட்டை எப்படி நம்ம தயார் பண்ணலாம், ஏற்கனவே இருக்கிற ஃபுட்டை கூட நம்ம எப்படி சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸில் எப்படி புதுசு புதுசாக நம்ம கொண்டு வரலாம், புது டேஸ்ட் எப்படி கொண்டு வரலாங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நம்ம எத்தனையோ ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், கோயில்களில் ஏகப்பட்ட பிரசாதங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வீட்டில் நம்ம சமைச்சா அந்த டேஸ்ட் வரமாட்டேங்குது இல்லையா? ஆனால் இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், அதே சுவையோட அதே டேஸ்ட்டோட நம்ம கொண்டு வர போகிறோம். இந்த சேனல் ரொம்ப ஃபன்னாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும், கலாட்டாவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் தான் வந்து எங்களுக்கு பெரிய பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி. உங்கள் கமெண்ட் இந்த வீடியோவை பற்றி சொல்லுங்கள். வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, ஆடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணுமா, வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணுமா, இன்னும் என்னென்ன புது புதுசாக நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத உங்களோட சஜஷன்ஸ் நீங்கள் சொல்ல சொல்ல எங்களுக்கும் ஒரு பெரிய உற்சாகமாக இருக்கும். நிறைய கண்டென்ட்ஸ் நாங்கள் யோசித்து வச்சுருக்குறோம். எப்படியும் மாதத்துக்கு ஒரு ரெண்டு வீடியோவாவது அல்லது மூணு வீடியோ முடிஞ்ச அளவு நாங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஸோ மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ணுறதுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. இப்போது இது முதல் வீடியோங்கிறதுனால ஒரு ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலாம் அப்படின்னா ஏதாவது ஒரு கோயிலோட பிரசாதத்திலேருந்து ஆரம்பிப்போம். இப்படி யோசிக்கும்போது இது புரட்டாசி மாதங்கிறதுனால பெருமாள் கோயிலில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் நம்ம ஆரம்பித்தோம்னா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. அதே தான் ஸ்ரீரங்கம் கோயிலில், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில், இதுல ரொம்ப ஸ்பெஷலாக செய்யக்கூடிய ஒரு டிஷ் தான் அக்கார அடிசல் அல்லது அக்கார வடிசல். இது கிட்டத்தட்ட மோரார்லெஸ் பொங்கல் மாதிரி இருந்தாலும் இதை செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதை நம்ம ஈஸியாக செய்ய போகிறோம். கோயில் டேஸ்ட்டில், கோயிலில் கொடுக்குற அதே பிரசாதத்தோட டேஸ்ட்டில் நம்ம ரொம்ப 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 ஈஸியாக செய்ய போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு பிட்லேயும் புது புது இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த அக்கார வடிசலை பற்றி இருக்க போகுது. அது உங்களுக்கு ஜாலியாகவும் இருக்கும், நீங்கள் செய்யும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்.
அதை சுவைச்சவங்க திரும்பி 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 வாரா வாரம் எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அக்கார வடிசல் செய்கிறதுக்கு மொத்தம் ஒரு அஞ்சே அஞ்சு பொருள் தான். மெயினாக பச்சரிசி, புது அரிசியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. பழைய அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான் விஷயம். அடுத்தது வெல்லம், பாசிப்பருப்பு, நெய், பால். என்னங்க இது பொங்கலுக்கு சொல்கிற மாதிரியே சொல்கிறீங்களே அப்படிங்கிறீங்களா? ஆனால் பொங்கலுக்கான இன்க்ரீடியன்ஸாக இருந்தாலும் செய்கிற முறை வந்து வேற, டேஸ்ட்டும் வேற. பொங்கலில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ட்ரை ஃப்ரூட்ஸை இதில் ட்ரெடிஷ்னலாக அக்கார வடிசல் செய்கிற கோயில்களில் வந்து சேர்க்க மாட்டாங்க. அக்கார வடிசலில் மெயின் பால் தான், பாலும் நெய்யும் தான். மார்கழி மாதம் பாவை நோன்புன்னு ஆண்டாள் பீரியடில் வந்து நோன்பு இருப்பாங்க, விரதம் இருப்பாங்க. என்ன விரதம் அப்படின்னா, மார்கழி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் திருமணம் ஆகாத பெண்கள் ஒரு நல்ல கணவன் நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், திருமணமான பெண்கள் கணவன் நல்ல சுகத்தோட நீண்ட ஆயுளோட இருக்கணுங்கிறதுக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு விரதம் தான் பாவை நோன்புன்னு சொல்கிறது. இதை மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் விரதம் இருப்பாங்க. அந்த விரத காலத்தில் பால் கூட சாப்பிட மாட்டாங்க. நெய், பால், மோர், மில்க் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே சேர்த்துக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பயபக்தியோட, பெருமாள் மேலே பயபக்தியோட ரொம்ப விரதம் இருப்பாங்க. மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி பால் நெய் சேர்த்து இந்த அக்கார வடிசல் செய்து விரதத்தை முடிச்சுக்குருவாங்க. இதை ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையில் இருபத்தி ஏழாவது பாசுரமாக ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பால் சோறு மூட நெய் பெய்து, எப்படியா பால் சோறு அது மூடுற அளவுக்கு, அது மூழ்கிற அளவுக்கு நெய்யை ஊற்றி முழங்கை வார, முழங்கை வழிவார அப்படின்னா முழங்கை வழியிற மாதிரி நெய் வந்து அந்த அளவுக்கு நெய் ஊற்றணும். அப்படி ஊற்றி வந்து சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேன் சுவை தான் வந்து அக்கார வடிசல். அதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? வாங்க வீடியோ. இப்போ இதுக்கு தேவையான பொருட்களை ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? முதல்ல நெய், பாசிப்பருப்பு, பச்சரிசி, வெல்லம், பால். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பச்சரிசி இரநூறு கிராம் அப்படின்னா அதில் சரி பாதி பாசிப்பருப்பு நூறு கிராம். இந்த இரநூறு கிராமையும் நூறு கிராமையும் கூட்டினா எவ்வளோ வரும்? முந்நூறு கிராம். அந்த முந்நூறு கிராம் வெல்லம். பச்சரிசி பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்ந்த அளவு முந்நூறு கிராம், வெல்லம் முந்நூறு கிராம். அரிசி அளவு ப்ளஸ் பாசிப்பருப்பு அளவு, இது ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வருமோ அவ்வளவு வெல்லம். பால் பச்சரிசியை போல அஞ்சு மடங்கு. அதாவது நான் நூறு கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன், அரை லிட்டர் பால் வச்சுருக்கேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொப்போர்ஷனேட்டாக எடுத்துக்கோங்க. நெய் அளவே இல்லை, நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஊற்றலாம். ஆனால் நான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த முந்நூறு எம்எல் இருக்கு இல்லையா, இந்த முந்நூறுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நூற்றம்பது எம்எல் நான் வச்சுருக்கேன். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வெல்லம் வாங்கும்போது இது எங் எனக்கு கிடைக்கல, சாதாரணமாக நார்மலாக உள்ள கலரில் உள்ள வெல்லம் வாங்கியிருக்கேன். அக்கார வடிசலுக்கு இதை விட டார்க் கலர், நல்லா ப்ரௌன் கலராக இருக்கக்கூடிய வெல்லம்னா ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அஞ்சு பொருட்களை வச்சு தான் நம்ம இன்னைக்கு அக்கார வடிசல் ஸ்பெஷலாக சூப்பராக கோயிலில் உள்ள மாதிரி செய்ய போகிறோம்.
அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடி கனமான பாத்திரத்தை அடுப்பில் வைக்கணும். அடி கனமான பாத்திரங்கிறதுனால நான் வந்து என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா குக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுப்பில் வச்சுட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாலும் தண்ணீரும் சேர்த்து குக்கரில் வச்சுக்கலாம். அதாவது பால் அரை லிட்டர்னால் தண்ணி அரை லிட்டர், ஈக்குவல் அமௌண்ட்டு. நான் நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதோட அரை லிட்டர் தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். லேசாக பால் சூடானதும் சுத்தம் பண்ணி கழு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பச்சரிசியையும் பாசிப்பருப்பையும் அதில் போட்டாச்சு. அடுத்து இதை கொஞ்சம் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க அல்லது மீடியமாக வச்சுக்கோங்க.
அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பாசிப்பருப்பு கரைஞ்சி போயிடணும். அரிசியும் பாசிப்பருப்பும் தனித்தனியாக தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை யூஸ் பண்ணணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக கரைஞ்சிருக்கணும். கரைஞ்சதுக்கப்புறம் வெல்லத்தை அதில் சேருங்க. ஏற்கனவே நம்ம பவுட்ரு பண்ணி தான் வச்சுருக்கிறோம். அதனால் வெல்லம் சீக்கிரம் கரைஞ்சிரும். வெல்லம் போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக சிம்மில் தான் அடுப்பில் இருக்கணும். ஏன்னா இப்போ ஏற்கனவே வந்து கெட்டியாக இருக்கும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் வெல்லம் போட்டதுக்கப்புறம் கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும், நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் இருக்கணும், அடுப்பு சிம்மில் இருக்கணும். அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா கிண்டினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வெல்லம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நெய் மூணு பார்ட்டாக பிரித்து முதல்ல ஒரு பார்ட் விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டுங்க, கிளறுங்க. அதுக்கப்புறம் ஒரு நெய் ஒரு பார்ட் விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறுங்க. அதுக்கப்புறம் மூணாந்தரமும் நெய்யை விடுங்க. இப்படி மூணு தடவை நெய் விட்டு நல்லா கிளறி ஒரு பத்து நிமிஷம் நல்லா சிம்லேயே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணுங்க.
சாப்பிட்டு பார்த்துருவோமா?
அவ்வளவுதான், நம்ம ரெடி.
அப்பப்பப்பப்பப்பப்பப்பா. ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த அமிர்தம் இப்படித்தான் இருக்கும் போல. என்ன ஒரு டேஸ்ட்டு, டேஸ்ட்டு. அப்பா. ஆ, பாருங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த அக்கார வடிசலை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்ன ஒரு தேவாமிர்தமாக இருக்குது. அந்த முழங்கையில் நெய் வரும்னு சொன்னாங்க. நம்ம அக்கார வடிசலில் இல்லை, அந்த அளவுக்கு நெய் ஊற்றலை. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் நிறைய ஊற்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.